நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV சார்பாக அதிமுக விலகி காங்கிரஸ் இணைந்த அவரோட நேர்காணல். அம்மா வணக்கம்மா, உங்க பேரு?
பேர் சுஜாதா.
அம்மா, நீங்க அதிமுக விலகி என்ன பொறுப்புல இருந்தீங்க, ஏன் காங்கிரஸ்ல இணைஞ்சீங்க, என்ன காரணம்?
அதிமுகவில் இப்போ பெண்களுக்கு வந்துட்டு மறைந்த ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு பெண்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அதனால வந்துட்டு இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு காங்கிரஸ்ல பெண்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காரு. இதை பார்த்து தான் நான் வந்துட்டு இங்கே ஜாயின் பண்ணேன்.
எந்த மாவட்டமா, எந்த பகுதியில் இருக்கீங்க?
இப்போ வந்து சோழிங்கநல்லூர் தொகுதியில, மாவட்டம் வந்துட்டு தென் சென்னை மாவட்டம்.
நீங்க ஐயா செல்வ பெருந்தகை ஐயா தலைமையில் இணைந்த போது ஐயாவோட என்ன சொன்னார் உங்களுக்கு?
ஐயா வந்து என்ன சொன்னார்னா, நீங்க செயல்படுங்க, நல்லா செயல்படுங்க, செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய இதுக்கு வந்து ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெக்கக்னைசேஷன் எனக்கு அதிமுகவில் கிடைக்கல. அதனால தான் வந்து காங்கிரஸ்ல இணைஞ்சிருக்கேன். திருமதி சுமதி அவர்கள் முன்னிலையில இணைஞ்சிருக்கேன்.
அம்மா, காங்கிரஸ் கட்சியை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
காங்கிரஸ் கட்சி வந்து இதை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, மக்களுக்கே தெரியும். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் காங்கிரஸ் வந்து தமிழர்களுக்கு முதல் உரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் வந்துட்டு மகளிருக்கும் வந்துட்டு உரிமை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தோம்னா மகளிருக்கு வந்துட்டு 33% இதில் கொண்டு வந்ததே வந்துட்டு காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது.
அம்மா, பெண்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, இப்போ கட்சியில சேர்ந்துருக்கீங்க, அந்த பெண்களுக்கு போராடுவீங்களா?
கண்டிப்பாக எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக போராடுவேன்.
நன்றி, நன்றிம்மா, நன்றி. இல்லைக்கா, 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 இல்லை, இல்லை, ஒரு ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க. ஏன் சேர்ந்துருக்கீங்க?